வணக்கம் நண்பா. 10th standard இயல் 8 42 வினா விடைகள். TNPSC, TET, TNUSRB போன்ற பல்வேறு வகையான போட்டித் தேர்வுகளுக்கு கேட்கப்படக்கூடிய முக்கியமான வினா விடைகள் வாங்க பார்க்கலாம். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்றவர் ஔவையார். மேன்மை தரும் அறம் என்பது கைமாறு கருதாமல் அறம் செய்வது. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் அதியன் பெருஞ்சாத்தன். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் அதியன் பெருஞ்சாத்தன். 4. சங்க இலக்கிய அறங்கள் இயல்பானவை கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? அர்னால்டு. சங்க இலக்கிய அறங்கள் இயல்பானவை கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? அர்னால்டு. 5. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறநிலை வணிகன் ஆய் அல்லன் என்று வள்ளலாய் அவர்களை பாராட்டியவர் யார்? ஏணிச்சேரி முடமோசியார். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் என்று வள்ளல் ஆய் அவர்களை பாராட்டியவர் யார்? ஏணிச்சேரி முடமோசியார். 6. சங்க பாக்களில் அறம் பற்றிய அறிவுரைகள் யாரை முதன்மைப்படுத்தி கூறப்பட்டுள்ளன? அரசர்கள். சங்க பாக்களில் அறம் பற்றிய அறிவுரைகள் யாரை முதன்மைப்படுத்தி கூறப்பட்டுள்ளன? அரசர்கள். 7. அரசர்கள் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஊன்பொதி பசுங்குடையார். அரசர்கள் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஊன்பொதி பசுங்குடையார். 8. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் எது? மதுரை காஞ்சி. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் எது? மதுரை காஞ்சி. செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்ற அமைச்சர்களை கூறும் புலவர் யார்? மாங்குடி மருதனார். செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்ற அமைச்சர்கள் கூறும் புலவர் யார்? மாங்குடி மருதனார். எரியார் எரிதல் யாவனது எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்று குறிப்பிடும் நூல் புறநானூறு. எரியார் எரிதல் யாவனது எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்று குறிப்பிடும் நூல் புறநானூறு. 11. செல்வத்தின் பயனே ஈதல் என குறிப்பிடும் நூல் புறநானூறு. செல்வத்தின் பயனே ஈதல் என்று குறிப்பிடும் நூல் புறநானூறு.
இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பிணி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்படுபவர் யார்? வள்ளல்கள். இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பிணி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்படுபவர் யார்? வள்ளல்கள். வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுப்பவர் யார்? பிடவூர்கிழான் மகன் பெருஞ்சாத்தன். வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுப்பவர் யார்? பிடவூர்கிழான் மகன் பெருஞ்சாத்தன். உதவி செய்தலே உதவி ஆண்மை என்று கூறியவர் ஈழத்து பூதன் தேவனார். உதவி செய்தலே உதவி ஆண்மை என்று கூறியவர் ஈழத்து பூதன் தேவனார். வாய்மையை பிழையா நல்மொழி என்று குறிப்பிடும் நூல் நற்றிணை. வாய்மையை பிழையா நல்மொழி என்று குறிப்பிடும் நூல் நற்றிணை. வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது இடையறாது அறப்பணி செய்தலை. வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது இடையறாது அறப்பணி செய்தலை. கோடை வயல் மீட்சி விண்ணப்பம் கவிதை தொகுப்பலின் ஆசிரியர் தி.சு. வேணுகோபாலன். கோடை வயல் மீட்சி விண்ணப்பம் கவிதை தொகுப்புகளின் ஆசிரியர் தி.சு. வேணுகோபாலன். 18. எழுத்துக்கால புதுக்கவிஞர்களில் ஒருவர் தி.சு. வேணுகோபாலன். எழுத்துக்கால புதுக்கவிஞரில் ஒருவர் தி.சு. வேணுகோபாலன். தி.சு. வேணுகோபாலன் பிறந்த ஊர் திருவையாறு. தி.சு. வேணுகோபாலன் பிறந்த ஊர் திருவையாறு. காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசன் பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி. கண்ணதாசன் பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி. சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கண்ணதாசன். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கண்ணதாசன். தமிழக அரசின் அரசவை கவிஞராக விளங்கியவர் கண்ணதாசன். தமிழக அரசின் அரசவை கவிஞராக விளங்கியவர் கண்ணதாசன். மாற்றம் எனது மானுட தத்துவம் என்று கூறியவர் கண்ணதாசன். மாற்றம் எனது மானுட தத்துவம் என்று கூறியவர் கண்ணதாசன். சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம் அகவற்பா. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம் அகவற்பா. யாப்பின் உறுப்புக்கள் 6 வகைப்படும். யாப்பின் உறுப்புக்கள் 6 வகைப்படும். வெண்பாவிற்கு உரிய ஓசை செப்பல் ஓசை. வெண்பாவிற்கு உரிய ஓசை செப்பல் ஓசை. திருக்குறளும் நாலடியாரும் டேஸ் பாவால் அமைந்துள்ளன. வெண்பாவால் அமைந்துள்ளன. திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவால் அமைந்துள்ளன.
ஆசிரியப்பாவிற்கு உரிய ஓசை அகவலோசை. ஆசிரியப்பாவிற்கு உரிய ஓசை அகவலோசை. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டு எளிதாகவும் இருப்பது ஆசிரியப்பா. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது ஆசிரியப்பா. செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வருவது துள்ளலோசை. செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வருவது துள்ளலோசை. கலிப்பாவிற்கு உரிய ஓசை துள்ளலோசை. கலிப்பாவிற்கு உரிய ஓசை துள்ளலோசை. வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை தூங்கலோசை. வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை தூங்கலோசை. வெண்பா ஐந்து வகைப்படும். வெண்பா ஐந்து வகைப்படும். ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். 2 முதல் 12 அடி வரை அமையும் பாவகை வெண்பா. 2 முதல் 12 அடி வரை அமையும் பாவகை வெண்பா. 3 அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப அமையும் பாவகை ஆசிரியப்பா. 3 அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப அமையும் பாவகை ஆசிரியப்பா. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. ஒருவர் பேசுதல் மற்றும் சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை அகவலோசை. ஒருவர் பேசுதல் மற்றும் சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை அகவலோசை. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அகவிலை வணிகன் அறநிலை வணிகன் ஆய் அல்லன். இப்பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன். இப்பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இதை போன்ற போட்டித் தேர்வுக்கு தேவையான அனைத்து வினா விடைகளையும் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.